வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். PANDYA தலைமையில் வந்து என்னால் வந்து ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா rohit sharma ஒரு விஷயம் வந்து செஞ்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். mumbai indians என்றைக்குமே வந்து வெற்றிகரமான ஒரு கேப்டனாக வந்து ROHIT வந்து இருந்தார். அவரை தூக்கிட்டு இப்போ வந்து அதிரடியாக hardik pandya வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் PANDYA தலைமையில் ஆடுவதற்கு வந்து விருப்பம் இல்லாமல் rohit sharma இப்போ வந்து இன்ஜரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் ஐபிஎல் ஆடுறதை பற்றி எதுவுமே சொல்லாமல் மௌனம் காத்து வந்துட்டு இருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharmaவுக்கு முதுகில் வந்து கொஞ்சம் வலி இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸில் அவர் வந்து ஃபீல்டிங் பண்ண வரல. அதுக்கு பும்ரா தான் வந்து கேப்டனாக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் டிராஃபி வாங்குற சமயத்தில் மட்டும்தான் rohit sharma பார்த்தீங்கன்னா வந்து வந்தார். இப்போ அந்த முதுகில் காயம் சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மனசில் வந்து rohit sharma வந்து வச்சிருக்காரா. இந்த ஒரு காரணத்தை வச்சு எப்படியாச்சும் ஐபிஎல் வந்து கலட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து rohit sharma வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி அவர் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக PANDYA மேல இருக்க கோபம் இன்னும் வந்து அதிகமாகும். அதாவது PANDYA தலைமையில் ஆடுவதற்கு பிடிக்காம தான் rohit sharma இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து இப்போ வந்திருக்காராம். இன்னொரு புறம் rohit sharma அப்படியே வந்து ஆட வந்தா கூட அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அவரால் நம்மளுடைய கேப்டன்சியில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல Hardik Pandyaவும் வந்து தெளிவாக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி rohit sharma ரெண்டு மனசாக வந்திருக்காரு. ஒரு புறம் வந்து ஆடலாமா, இன்னொரு புறம் வந்து இன்ஜரின்னு சொல்லிட்டு விலகலாமா அப்படிங்கிற மாதிரி முடிவுலையும் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து ROHIT வந்து வெளியிடுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.